துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2024வது வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் வலிமையாக திக்பலத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே இந்த மார்ச் 7ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடம் என்கின்ற பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய, ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அதாவது ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். அப்போ உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எல்லாம் எதில் இருக்கும் அப்படின்னா, இந்த மாதத்தினுடைய தொடக்க நாளில், அதாவது முதல் நாளில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ அந்த சந்திரனுங்கிறது யாரு? 10க்குரியவன். அப்போ தொழிலை பற்றிய சிந்தனைகள், வேலை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையும் உங்கள் ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால் பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவியை பற்றி, மனைவியாக இருந்தால் கணவன் பற்றிய சிந்தனைகள், அவங்களுடைய தொழிலை சார்ந்த எப்படி விரிவாக்கம் பண்ணுகின்றது அப்படிங்கிற பற்றிய எண்ண ஓட்டங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கக்கூடிய தன்மைகள், குழந்தைகளை பற்றிய நினைப்புகள் தான் இந்த மாதம் அதிகமாக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். சரி, தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக அமர்ந்திருக்கார் உங்க ராசிநாதனோட. அப்போ சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனம் பெருகக்கூடிய தன்மை. ஏன்னா தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். சுக்கிரன் என்பது கையிருப்பு பணத்துக்காரகன் அல்லவா? அப்போ இரண்டு பேரும் இணைவிருக்கின்ற காரணத்தால ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இந்த மாதம் பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து செய்யக்கூடிய தொழில்களில் லாபத்தை பெறக்கூடிய தன்மைகள், உங்களுடைய பேச்சுக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் உங்க பேச்சு கேட்காதவன் கூட இந்த மாதம் உங்க பேச்சு கேட்பார். அப்ப நீங்க சொல்றது சரிதான் என்கின்ற அந்த எண்ண ஓட்டங்கள் கூட மற்றவர்களுக்கு தோன்றக்கூடிய தன்மை, உங்களுடைய வாக்குனால உங்களுக்கு மதிப்பும் மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம் வலுப்பெறப் போகிறது. மூன்றாம் இடம் வலுப்பெற்றாலே மனம் திருப்தியாக இருக்கக்கூடிய தன்மை, அதாவது தெளிவில்லாத, இதுவரைக்கும் இருந்த தெளிவில்லாத தன்மைகள் இப்ப தெளிவாக இருக்கும். இதை செய்தால் நன்று, இதை செய்யலாம் என்கின்ற தைரிய வீரியத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் குறிப்பாக இந்த கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இசை சம்பந்தப்பட்ட, மியூசிக் சம்பந்தப்பட்ட இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதனால் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், நீங்கள் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் மக்கள் தொடர்புகள் மூலம் நீங்கள் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், அந்த நிலக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கு நான்காம் இடத்திலும், அதாவது வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிலம் சார்ந்த விஷயங்கள், நிலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும், ஒரு நிலம் வாங்கணும், ஒரு விவசாய பூமி வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக, அதாவது உங்களுடைய கனவு நிறைவேற்றுவதற்கான ஒரு நல்ல காலகட்டமாகவும், சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு அழகான ஒரு வீடு அப்படிங்கிற அமைப்பில் அந்த வீடு கட்டுவதற்கு உண்டான யோகத்தையும் அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால, சுக்கிரனுங்கிறது வண்டி வாகனத்துக்குரிய காரகனுங்கிறதுனால வண்டி வாகனங்கள், அதாவது தான் ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏன்னா நான்காம் இடம் என்பது வீட்டுக்கு வாகனத்துக்கு சொந்தமான அந்த ஸ்தானத்திலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால, சுக்கிரன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால, இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கிறேன், ஒரு ஃபோர் வீலர் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களும் அல்லது பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதற்கும் ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் 11ஆம் அதிபதியுடன் இணைவு பெற்றிருக்கின்ற காரணத்தால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது ஒரு பாக பிரிவினை இருந்தது, ஒரு சொத்து பிரச்சனை இருந்தது, தகப்பன்னால ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தது எல்லாமே இந்த மாதம் பெரியோர்களுடைய துணையுடன் பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகக்கூடிய தன்மை அல்லவா. அதாவது சூரியன் 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அதாவது அந்த 11ஆம் இடம் என்பது மன மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா. அப்போ குடும்பத்திலும் அல்லது குடும்ப நபர்கள் மூலமாக இந்த மாதம் ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உங்கள் காதில் வந்து தகவல் தொடர்பு துறையின் மூலமாக வந்து அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு, அதாவது குழந்தைகளால் நல்லதொரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பதவி உயர்வு கிடைக்கப்பெறலையே, தடங்கள் ஆகிக்கொண்டு இருந்தது, இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு இப்போ இந்த மாதம் அந்த சூரிய பகவான் அந்த 11ஆம் இடமான சிம்மமனையை பார்த்து வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதை சார்ந்த தொடர்புகளோடு இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமைகிறது. 6ஆம் இடத்தில் ராகு இருப்பது சிறப்பு. அதாவது ராகு கேதுக்கள் பொதுவாக 6, 12 இருக்கும்போது அவர்களால் நமக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. அப்போ 6ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது எதிரி தொல்லைகளை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றி வெற்றி பெறக்கூடிய தன்மை, அதாவது 6ஆம் இடத்தை செயலிழக்க செய்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ கடன் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும். எதிரிகள் இருந்தால் ஒரு சிலருக்கு அந்த எதிரிகளை நண்பர்களாக கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் இருக்கிறது. 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு உங்க ராசியையும் 11ஆம் இடத்தையும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால அந்த திருமணம் என்கின்ற முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றவர்கள், அதாவது கடந்த காலத்தில் சில தடைகளை அனுபவித்தவர்கள், ஏன்னா அந்த குரு ராகு இணைந்து கொண்டு ஏதாவது ஒரு தொல்லைகள், அதாவது செட் ஆகிற மாதிரி இருக்கும், ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கள் ஏற்பட்டிருந்திருக்கும். அப்போ பார்த்து கொண்டு சென்றவர்கள் இப்போ ஒரு 3-4 மாதத்துக்கு முன்பு வரன் பார்த்துட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் இருந்தவர்கள் கூட இந்த காலகட்டம் உங்களை அணுகக்கூடிய தன்மை, அவர்களுடன் இணக்கம் ஏற்படக்கூடிய தன்மை, இன்னார்க்கு இன்னார் என்று அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதே சமயத்தில் திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும், காதலில் இருப்பவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பது கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தும். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது, புதன்னால கிடைக்கப் போகிறது. தாய் மாமன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும், உங்க பேச்சு அறிவு புத்திசாலித்தனத்தின் மூலமாக ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மையும், உங்க பேச்சு 4 பேர் கேட்கக்கூடிய தன்மையும், கடவுளினுடைய அனுகிரகமும், கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சமுதாய பணியாற்றுவதற்கு சிறப்பு தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை, வங்கித்துறை இதில் பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. யாரெல்லாம் வேலை இல்லை, இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, ஒரு வேலை செட்டில் ஆகலை, வேலை கிடைக்குமா கிடைக்கவே மாட்டேங்குதே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கக்கூடிய, அதாவது உங்கள் வயதுக்கேற்ற நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். 11ஆம் அதிபதியை 11ஆம், அதாவது அதிபதி 11ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் தொட்டது துலங்கக்கூடிய, எந்தெந்த விஷயங்கள் தடைபட்டு கொண்டிருந்ததோ கடந்த காலத்தில் அதை எடுத்து செயல்படக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு சொந்த தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற அந்த உந்துதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். 6ஆம் இடத்தில் ராகு, வேலை என்கின்ற ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ஒரு சிலர் வேலைக்காக முயற்சி, அதாவது வெளிநாட்டுக்காக வேலைக்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை, அதாவது தகவல் தொடர்பு துறையில் வெளிநாட்டுக்கு சென்று பணியாற்றக்கூடிய தன்மை, அல்லது இங்கே இருக்கிறீங்கன்னா MNC கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு state to state, district to district மாறக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதம் துலாம் ராசியினருக்கு ஒரு அற்புதமான நினைத்த காரியங்களை ஜெயிக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கேது பகவானால நல்ல ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் மனதும் உங்கள் எண்ணமும் பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு சக்தி மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமியை சென்று, அதாவது உங்களுக்கு பிடித்த அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குறைகளை நிவர்த்தி செய்யுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.